Welcome to our mahaperiyavakalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் 7ஆம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்திரம். அதில் 6 ஸ்லோகமும் 6 வார்த்தையும். இதி சட்பதி மதியே வதன சரோஜே சதா வசது என்பதற்கு இந்த 6 ஸ்லோகங்கள் கொண்ட சட்பதி ஸ்தோத்திரம் என் வாய் என்கிற தாமரையில் எப்போதும் இருக்கட்டும் என்று அர்த்தம் பண்ணிக்கொண்டால் சட்பதி என்பது 6 ஸ்லோகம் என்ற பொருள் கொடுக்கும். பதம் என்றால் ஸ்லோகம் என்று பொருள் கொள்ளாமல் வார்த்தை என்றே அர்த்தம் செய்து கொண்டாலும் பொருத்தமாக அமைகிறபடி இங்கே ஆச்சாரியால் ஒரு வார்த்தை விளையாட்டு பண்ணியிருக்கிறார். இந்த 6 வார்த்தைகள் என் வாய் தாமரையில் எப்போதும் இருக்கட்டும் என்றும் ஒரு பொருள் கொள்ள இடமிருக்கிறது. அதுவும் பொருத்தமானதே. எப்படி? எந்த 6 வார்த்தைகள்? ஸ்லோகத்தின் முதல் பாதியில் வருகிற 6 வார்த்தைகள்தான். நாராயண கருணாமய சரணம் கரவாணி தாவகௌ சரணௌ என்ற 6 வார்த்தைகள் தானே முதல் பாதியில் இருக்கின்றன. கருணாமயமான நாராயணா உன் இணையடியில் சரண் புகுகிறேன் என்ற இந்த 6 வார்த்தைகள் சதா சர்வகாலமும் தம் வாய் தாமரையில் இருக்க வேண்டும் என்று சொல்வதாகவும் அர்த்தம் பண்ணி கொள்ளலாம். சட்பதியின் முதல் 6 ஸ்லோகங்களையோ அல்லது 7வது ஸ்லோகத்தின் முதல் பாதியான 6 வார்த்தைகளையோ எப்போது பார்த்தாலும் சொல்லிக்கொண்டே இருந்தால் பகவத் அனுகிரகம் கிடைத்துவிடும். வினயமின்மை போக வேண்டும், மனசின் ஓட்டம் நிற்க வேண்டும், ஜீவதயை விருத்தியாக வேண்டும், சம்சார சாகரத்திலிருந்து கடத்தப்பட வேண்டும். சம்சார சாகரத்தை கடைகிற மத்தாக பகவானே வந்து அமிர்தத்தை அமரத்தன்மையை அனுகிரகிக்க வேண்டும் என்றெல்லாம் இந்த ஸ்தோத்திரத்தில் ஆச்சாரியால் பல பிரார்த்தனைகளை சொன்னார் அல்லவா? அந்த பிரார்த்தனை எல்லாம் இந்த 6 ஸ்லோகங்களையும் அவற்றுக்கு பிறகு வரும் 6 வார்த்தைகளையும் சதா சொல்லிக் கொண்டிருப்பதாலேயே நிறைவேறிவிடும் என்று சொல்லாமல் சொல்கிற பலச்சுருதியாக 7வது ஸ்லோகம் இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து வண்டு புதிர் அவிழ்கிறது. மதியே வதன சரோஜே, என்னுடைய வாயான தாமரையில் என்று ஏன் சொன்னார்? என் வாய் என்றாலே போதும், வதனம் என்றாலே போதும். வாய் தாமரை வதன சரோஜம் என்று அதற்கு ஏன் ஒரு அடைமொழி கொடுத்தார்? பகவானை பற்றி நயன கமலம், முகத்தாமரை, பாதபத்மம் என்று சொன்னால் சரியாக படுகிறது. இந்த ஸ்தோத்திரத்திலேயே இப்படி பகவானுடைய பாத கமலத்தையும் ஸ்ரீபதி பாதார விந்தே முக கமலத்தையும் சுந்தரவதனார விந்த முன் ஸ்லோகங்களில் சொன்னது சரி. ஆனால் பக்தனான தன்னை சொல்லிக் கொள்ளும்போது ஏன் வதன சரோஜே என்று தாமரையோடு வாயை ஒப்பிட்டு கொள்ள வேண்டும்? பலச்சுருதியை கூட விண்டு சொல்லாத அளவுக்கு வினய சம்பத் படைத்த ஆச்சாரியால் அவிநயத்தை போக்கு என்றே இந்த ஸ்துதியை ஆரம்பிக்கிற ஆச்சாரியால் இங்கே இப்படி தம்முடைய வாயை வதன சரோஜே என்று அடைமொழி கொடுத்து சிறப்பித்து சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. இந்த ஸ்தோத்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கும் போது சட்பதி என்றால் ஆறு கால் உடைய வண்டு என்று அர்த்தம் சொல்லி, இதில் 6 ஸ்லோகம் இருப்பதாலும் வண்டு சம்பந்தம் இருப்பதாலும் தான் ஆச்சாரியால் ஸ்லேசையாக சட்பதி ஸ்தோத்திரம் என்று பெயர் வைத்தார் என்று சொன்னேன் அல்லவா? வண்டு என்பது எப்படி பொருந்தும் என்கிற புதிர் இங்கேதான் அவிழ்கிறது. 6 ஸ்லோகம், அதோடு 7வது ஸ்லோகத்தின் 6 வார்த்தைகள் சதா என் வாக்கில் இருக்கட்டும் என்று ஆச்சாரியால் சொல்ல வந்தார். அப்படி சொல்கிற போது சட்பதி என்றால் வண்டுக்கும் பேர் அல்லவா என்று தோன்றிவிட்டது. வண்டு என்கிற அர்த்தத்தில் சட்பதி என்கிற வார்த்தையை ஆச்சாரியால் சுப்பிரமணிய புஜங்கத்திலும் சௌந்தரிய லகரியிலும் உபயோகித்திருக்கிறார். திருச்செந்தூர் முருகன் மீது புஜங்கம் பாடி பிரார்த்திக்கும் போது, ஹே ஸ்கந்தா, பத்மத்தில் வண்டு மொய்த்து கழிக்கிறது போல் பவ வினையால் கிளேசமுற்று கொதிக்கும் என் மன வண்டானது உன் பாத பத்மத்தில் சதா ரமித்து கொண்டு இருக்கட்டும் என்று சொல்லி இருக்கிறார். அங்கே மனக சட்பதோமே பவ கிளேச தப்த சதா மோததாம் ஸ்கந்ததே பாத பத்மே என்கிறார். வண்டுக்கு பிருங்கம், பிரமரம், மதுபகம் என்றெல்லாமும் பெயர் இருக்க, அதை மனசுக்கு ஒப்பிடும்போது சட்பத பெயரை ஏன் குறிப்பிட்டார் என்பது சௌந்தரிய லகரியில் வெளியாகிறது. அதில் சௌந்தரிய லகரியில் பஞ்ச இந்திரியங்கள் என்கிற 5 கரணங்களோடும் மனஸ் என்ற 6வது கரணத்தோடும் சேர்ந்ததால் 6 கால் கொண்ட வண்டு போலிருக்கிற என் ஜீவனானது உன் பாத பத்மத்தில் புதைந்து கிடக்கட்டும் என்று அம்பாளிடம் பிரார்த்திக்கிறார். நிமஜ்ஜன் மஜ்ஜீவ காரண சரண சச்சரணதாம். பதம் சரணம் இரண்டும் காலை குறிக்கும். சச்சரண என்றால் சற்பதமான வண்டு என்றுதான் அர்த்தம். மனசை 5 இந்திரியங்களோடு ஆறாவதாக சொன்னாலும் மற்ற ஐந்தையும் கூட ஆட்டி படைப்பது அதுதான். அதனால் மனசையே அதுவும் அதன் 5 அங்கங்களான பஞ்சேந்திரியங்களும் கொண்ட 6 கால் வஸ்துவாக சொல்வதுண்டு. அதனால்தான் மன சட்பதோ என்றார். ஆகையால் இங்கே 6 ஸ்லோக ஆறு வார்த்தை சட்பதி என் வாயில் எப்போதும் இருக்கட்டும் என்று சொல்ல வந்தபோது அவருக்கு வண்டு நினைவு வந்துவிட்டது. வண்டு சதா இருக்கிற இடமாக தம் வாய் இருக்க வேண்டுமென்றால் அந்த வாயானது தாமரை பூவாக இருந்தால்தானே முடியும். வண்டு தாமரையைத்தானே சதா மொய்க்கும். அதனால்தான் வதன சரோஜே என்று போட்டுவிட்டார். ஸ்ரீபதியின் பாதார விந்தத்தை, சுந்தர வதனார விந்தத்தை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கிற ஒரு பக்தனின் வாயும் அரவிந்தமாக ஆகிவிடுமாதலால் என் வாய் தாமரை என்று போட்டதில் எந்த அனுசிதமும் இல்லை. அந்த வதன சரோஜத்தில் உள்ள வண்டு எது என்றால் அதுதான் சட்பதி ஸ்தோத்திரம். வண்டு ஸ்தோத்திரம் என்ற நாமகரணம் இப்போது புரிந்து விட்டதல்லவா? புதிர் அவிழ்ந்து விட்டதல்லவா? வதன சரோஜத்தை, முக கமலத்தை சொல்கிற போது ஆச்சாரியாலை பற்றி அவரது நேர் சிஷ்யரான பத்ம பாதாச்சாரியாலும் பிற்பாடு அப்பைய தீட்சிதரும் பண்ணின ஸ்லோகங்கள் மறுபடி நினைவு வருகின்றன. முன்பே சொன்னேன், ஆச்சாரியாலின் முகமாகிற மானச சரசிலே வாயாகிற தாமரையில் பாஷ்யம் என்கிற தேன் பொழிகிறது என்றும் அதை சிஷ்ய கணங்களான வண்டு கூட்டம் பருகுவதாகவும் சொன்னேன். அப்பைய தீட்சிதர் ஸ்லோகத்தில் விஷ்ணுவின் பாத கமலத்திலிருந்து கங்கை பெருகினது போல் ஆச்சாரியாலின் முக கமலத்திலிருந்து பாஷ்யம் பெருகிற்று என்கிறார். பகவத் பாத ஸ்ரீமன் முகாம்புஜ என்கிறார். முகாம்புஜம் முக அம்புஜம் என்பதும் சட்பதி முடிவில் சொல்லும் வதன சரோஜம் என்பதும் ஒன்றுதான். அந்த பகவத் பாதாலே இந்த சட்பதியின் இரண்டாவது ஸ்லோகத்தில் ஸ்ரீபதியின் பாதார விந்தத்திலிருந்து தேவகங்கை பொழிகிறதை பற்றி சொல்லியிருப்பதை பார்த்தோம். ஜனன மரணமாகிய பவபய கேதங்களை பகவானின் பாதம் போக்குகிறது என்று இங்கே நம் பகவத் பாதால் சொல்கிறார் என்றால், அப்பைய தீட்சிதரோ ஆச்சாரிய பாஷ்யத்தையே ஜனன ஹரணி பிறவியை போக்குவது என்கிறார். சுப்பிரமணியர், அம்பாள் முதலியவர்களின் பாத கமலத்தில் தமது உள்ளம் வண்டாக படிய வேண்டும் என்று ஆச்சாரியார் சொல்கிறார் என்றால், பழங்காலத்து கம்போடியா தேச கல்வெட்டில் நம் ஆச்சாரியாளுடைய பாத கமலத்தில் சகல பண்டிதர்களுடைய தலைகளும் வண்டு கூட்டம் மாதிரி மொய்த்து கொண்டிருப்பதாக இருக்கிறதென்று முன்னே சொன்னேன். இப்படி பல தினுசில் வண்டு பொருத்தமுள்ள ஆச்சாரியால் வண்டு ஸ்தோத்திரம் என்றே ஒன்று பண்ணியிருப்பது நியாயம்தானே.
இன்னொரு பொருத்தம் சொல்கிறேன். நம் ஆச்சாரியாளுக்கு அவருடைய குருவான கோவிந்த பகவத் பாதர்களிடமிருந்த பக்தியை பற்றி சொன்னேன் அல்லவா? இதற்கேற்றாற்போல் இங்கே மடத்திலே ராஜாக்களுக்கு பராக் சொல்கிற மாதிரி நம் ஆச்சாரியாளுக்கு சொல்லும்போது ஜெயகோவிந்த பகவத்பாத பாதாப்ஜ சத்பத என்று ஆரம்பிக்கிறோம். கோவிந்த பகவத் பாதாளின் பாதார விந்தத்தில் நம் ஆச்சாரியால் சற்பதமாக வண்டாக இருந்தார் என்று அர்த்தம். இப்படியாக தாமரை வண்டு இவற்றின் சம்பந்தம் ஆச்சாரியாலின் குருவான கோவிந்த பகவத் பாதால் ஆச்சாரியால் அவருடைய சிஷ்யரான பத்மபாதர் என்று தொடர்ந்து வருகிறது. பகவானின் முக கமலம் பாத கமலம் இவற்றோடு அந்த பகவானை ஸ்தோத்திரிக்கும் பகவத் பாதாளின் முக கமலம் பாத கமலம் இவற்றையும் ஸ்மரிக்கிற பாக்கியம் நமக்கு ஏற்படுகிறது. சதா சர்வகாலமும் இந்த சட்பதி என்று வாக்கில் இருக்கட்டும் என்று ஆச்சாரியால் பிரார்த்தித்தது நம் எல்லார் பொருட்டும் அவர் செய்த பிரார்த்தனையாகும். இந்த வண்டு ஸ்தோத்திரம் மொய்க்கிற தாமரைகளாக நம் எல்லாருடைய வாயும் ஆக வேண்டும். அப்படி இருந்தால் பஞ்சேந்திரியமும் மனசும் சேர்ந்து சட்பதமாக இருக்கிற நம்முடைய ஜீவனாகிற வண்டு எப்போதும் பகவானின் பாத கமலத்தில் படிந்து கிடக்கும். ஆரம்பத்தில் தமய மன சமய விஷய மிருக திருஷ்ணாம் தாரய சம்சார சாகரத என்கிறபோது ஆச்சாரியால் மனசும் இந்திரியங்களும் அடங்கி சம்சார சாகரத்திலிருந்து கடை தேற்றுவிக்கப்பட வேண்டும் என்றுதான் பிரார்த்தனை செய்தார். கடைசியில் பகவானின் பாதங்களில் மனஸ் இந்திரியங்கள் எல்லாவற்றையும் சரணாகதி பண்ணுவதை சொல்லி முடித்திருக்கிறார். அழகாலும் அருளாலும் நம்மை வசீகரித்து தன்னிலே நம் உள்ளத்தை லயிக்க பண்ணி சுலபமாக நம்மை பவசாகரத்திலிருந்து கரை சேர்ப்பது பகவானின் பாத கமலம்தான். அதுதான் பகவத்பாதர் என்றே சொல்லப்படுகிற நம் ஆச்சாரியால். அவரே பகவானின் பாத கமலம் என்றால் அதிலும் அவரது முகம் ஒரு கமலமாக இருக்கிறது. அதிலே சதாவும் இருக்கிற வண்டு சட்பதி ஸ்தோத்திரம். அது ஆச்சாரியாலுடைய வாக்கு தேனையும் அதன் வழியாக பகவானின் அருள் தேனையும் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கட்டும். அவிநய மபனய விஷ்ணு தமய மனக சமய விஷய மிருக திருஷ்ணாம் பூத தயாம் விஸ்தாராய தாரய சம்சார சாகரதக திவ்ய துணி மகரந்தே பரிமள பரிபோக சச்சிதானந்தே ஸ்ரீபதி பாதாரவிந்தே பவ பய கேதச்சிதே வந்தே ஸ்தயபி பேதாபகமே நாத தவாகம் ந மாமகீனஸ் துவம் சாமுத்ரோ ஹி தரங்க க்வசன சமுத்ரோன தாரங்க உத்ருத நக நகபிதனுஜ தனுஜ குலாமித்ர மித்ர சசி திருஷ்டே திருஷ்டே பவதி பிரபவதி ந பவதி கிம் பவ திரஸ்கார மத்ஸ்யாதிபி ரவதாரை ரவதாரவதா வதா சதா வசுதாம் பரமேஸ்வர பரிபால்யோ பவதா பவ தாப பீதோகம் தாமோதர குணமந்திர சுந்தர வதனாரவிந்த கோவிந்த பவ ஜலதி மதன மந்திர பரமம் தர மபணய துவம் மே. நாராயண கருணாமய சரணம் கரவாணி தாவகௌ சரணௌ இதி சர்வதி மதியே வதன சரோஜே சதா வசது. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இதோடு தெய்வத்தின் குரல்ல 7ஆம் அத்தியாயம் நிறைவு பெற்றது. இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகாபெரியவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.